கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட மலையாளபுரம் பகுதியில் பொதுமக்களின் சுமார் 40 ஏக்கர் காணிகள் இராணுவத்தினர் வசம் உள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர்.
கிளிநொச்சி மலையாளபுரம் பகுதியில் சுமார் 25 குடும்பங்களுக்கு சொந்தமான காணி ராணுவத்திடமிருந்து விடுவிக்கப்படாதுள்ளதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். நாட்டில் நிலவிய அசாதாரண சூழ்நிலை காரணமாக இந்தியாவிற்கு சென்று தற்போது நாடு திரும்பியுள்ள சில குடும்பத்தினருக்கு சொந்தமான காணிகளை இவ்வாறு விடுவிக்கப்படாதுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இப்போ நாங்கள் நடுத்தருவில் இருக்க இடம் இல்லாத அளவில் இருக்கிறோம். தற்காலிக வீடு கூட எங்களுக்கு வசதி இல்லாத அளவில் எந்த காணியில் இராணுவம் இருக்குது. அதிகாரிகள்ட்ட எல்லாம் கேட்டால் அவங்க இராணுவம் போய்க்க தான் தரலான்ட்டாங்க.
பாதுகாப்பு அமைச்சுக்கு கடிதம் கொடுத்தனாங்க, மீள்குடியேற்ற அமைச்சுக்கு கடிதம் கொடுத்தனாங்க, எல்லாம் ரணில் விக்ரமசிங்க பிரதம மந்திரி அவருக்கும் கொடுத்தனாங்க. ஆனால் அவங்க யாருமே இதுவரைக்கும் எங்களுக்கு சரியான ஒரு பதில் எங்களுக்கு இன்னும் தரையில்லை.
காணிகள் விடுவிக்கப்படாதுள்ளதால் தாம் நீண்ட காலமாக உறவினர் வீடுகளிலும் வாடகை வீடுகளிலும் தங்கியுள்ளதாக மக்கள் கவலை வெளியிடுகின்றனர்.
காணி தந்தா எங்கட பிள்ளைகளையும் நாங்க இங்க கூப்பிடலாம். வாடகைக்கு வீடு எடுத்துக்கொண்டு எங்களுக்கு இருக்க கட்டாது. அதனால அவையல் வராம அங்க இருக்கிறாங்க, நான் இங்க இருக்கிறேன். காணி எப்ப கிடைக்குமோ எப்ப கிடைக்குமென்று கேட்டுக்கொண்டு இருக்கிறாங்க அவையல்.
காடு வெட்டி அதான் அந்த காணியை எடுத்து மரங்களை வைத்து இன்றைக்கு நாங்கள் எங்கள் பிள்ளைகளை அனுபவிக்க இல்லாதபடி அவர் கிரவுண்டாக அதை விளையாடி கொண்டிருக்கும் போது எங்களுக்கு பெரிய வேதனையாக இருக்கு.
இந்த விடயம் தொடர்பில் ராணுவ ஊடக பேச்சாளர் பிரிகேடியர் ரோஷான் செனவிரத்னவிடம் நாம் வினவினோம். இவ்வாறான பிரச்சினை தொடர்பில் இதுவரை தெரிய வரவில்லை எனவும் இந்த மக்களால் அனுப்பப்பட்டதாக கூறப்படும் கடிதங்கள் உரிய இடங்களை சென்றடைந்தனவா என்பதை ஆராய வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கிளிநொச்சி ராணுவ தலைமையகம் அல்லது பாதுகாப்பு அமைச்சுக்கு காணி தொடர்பான ஆவணங்கள் அனுப்பப்படும் பட்சத்தில் நடவடிக்கை எடுக்க முடியும் என ராணுவ ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார்.